அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களை போற்றி, அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தாயை தொட்டிச்சி அம்மனை குமுகிழவன் சித்தனை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, உங்களிடம் தீய சக்திகள் இருப்பதற்குரிய அறிகுறிகள் தாங்க நம்ம இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது தீய சக்தி என்பது என்னென்னா, உங்களிடத்திலேயேவும் குடிகொள்ளிருக்கும். அதாவது இது எப்படி ஏறுதுன்னா, ஒரு இடத்துல வந்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு நிறைவேறாத ஒரு ஆத்மா அந்த இடத்துல இருந்திருக்கும். ஆக்சிடெண்ட்டில் இறந்துருப்பாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு சூசைட் பண்ணியிருப்பாங்க, அதாவது தற்கொலை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செஞ்சுருப்பாங்க. அந்த இடத்துக்கு போய் இருக்கும் பொழுது, நீங்கள் அந்த இடத்துக்கு போகும்பொழுது, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகு திசை அல்லது கேது திசை இல்லாட்டி ஒரு மாரகாதிபதி திசை போன்ற தீய திசை பலன்கள் ஏற்படும் பொழுது, அப்பொழுதுதான் இந்த தீய சக்தி உங்கள் உடம்புல வந்து ஏறி உக்காந்துக்கிறோம். அந்த தீய சக்திகள் இருப்பதுக்குரிய அறிகுறிகள் என்பதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ மெயினாக பார்ப்போம். முதல்ல வந்து அமாவாசை தினங்களில் உங்களில் அதிக உடல் வலி இருக்கும். குறிப்பாக கால்களில் அதிக வீக்கம் காணப்படும். அதாவது காலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்கமாக இருக்கும். தலைவலி அதே மாதிரி ஒன் சைடு தலைவலியோ ஒரு தலை பாரமோ ஏற்படும். அதாவது அன்னைக்கு வந்து உங்களால் ஒரு ஆக்டிவேட்டாகவே இருக்க முடியாது. உடல் பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று, அரிப்பு முதலிய ஏதாவது ஒன்று ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா தீய சக்திகள் இருப்பதுக்குரிய அறிகுறிகள். அதாவது நைட்டில் இரவில் வந்து தூங்க விடாது. இரவில் வந்து தூங்குனாலும் நீங்கள் பெட்டில் படுத்திருக்கும் போது அந்த பெட்ஷீட்டை வந்து தள்ளி விட்டுரும். உங்களை பெட்டில் இருந்து, உங்களை படுக்கையிலேருந்து உங்களை தள்ளி விட்டுரும். இந்த மாதிரியான அறிகுறிகள் காணப்படும். கோவிலுக்கு போகவே விடாது உங்களை வந்து. குறிப்பாக வந்து தெய்வ நம்பிக்கையை வந்து அது இழக்க வைக்கும். தெய்வ நம்பிக்கை இருந்தால் தான் நீங்கள் வந்து கோவிலுக்கு போவீங்க. அதனால் வந்து தெய்வ நம்பிக்கையை போக வச்சிட்டாலே உங்களை கோவிலுக்கு கூப்பிட்டு போக முடியாது. இது வந்து தீய சக்திகளுடைய விளையாட்டு தான். இதனால் நீங்கள் கோவிலுக்கு போய் அந்த பலன்களை பெற முடியாமல் போயிடும். கடவுள் நம்பிக்கையே துப்புரவா, அதாவது நம்பிக்கை இல்லாமையே போயிடும். அதிகமான பசி ஏற்படும் உங்களுக்கு. அதாவது சாப்பிட்டா வந்து 4 பேர் சாப்பாடு கூட நீங்கள் சாப்பிட்ருவீங்க. சாப்பிடாட்டி ஒரு கைப்பிடி அளவு கூட சாப்பிடாம இருந்துருவீங்க. இது ஃபுல்லாமே அந்த தீய சக்திகள்னால தான் ஏற்படுது, அந்த துஷ்ட ஆத்மாக்கள்னால தான். அதாவது பசியை எடுத்தால் அகோர பசி எடுத்து அகோர சாப்பாடு, இல்லாட்டி சாப்பிடாமே கடந்து உடல் மெலிவு ஏற்படும்.
யாருக்கிட்டையும் பேசாமல் இருக்க தோணும். இந்த அறிகுறிகள் இருந்தால் யார்கிட்ட என்ன பேசி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் பேசாமல் ஒரு சைலண்ட்டாகவே இருந்துருவீங்க. தொழில் தடங்கள், அதாவது நீங்கள் ஒரு ஆர்டர் எடுக்க போவீங்க, ஏதாச்சும் ஒன்று போகும்போது இடத்துல இந்த தீய சக்தி உங்களுக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு போய் உங்கள் முக லட்சணத்தில் இருக்க கடாட்சியத்தை வந்து சீர்குலைச்சி அந்த ஆர்டர், அந்த வாய்ப்பு எல்லாத்தையுமே போக வைக்கும். அதே மாதிரி அவங்கக்கிட்டையும் போய் மைண்டை மாற்றி விட்டுரும். வாகனத்தில் அதிவேகமாக செல்லுதல், அதாவது டூ வீலர் இந்த மாதிரி வாகனத்தில் போகும்போது திடீர்னு போய்கிட்டு இருக்கும்போது ரேஸிங், அதாவது ரேஸ் அதிகமாக போக வைக்கும். அந்த போகிறனால நீங்கள் வந்து விபத்தில் போய் மாட்டிக்கிடுவீங்க. அதே போல் ஏதாவது ஒரு நாய் ரூபத்தில் வந்து ஒரு உங்கள் கூட முன்னாடி வந்து விழுந்துடும். அதாவது பெரும்பாலும் நாய் வந்து உள்ளக்க வந்து விழுதுனா டூ வீலரில், பைக்கில், இது ஃபுல்லாமே தீய சக்திகளுடைய இது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய துஷ்ட ஆத்மாக்கள் அந்த நாய் ரூபத்தில் வந்து தான் உங்ககிட்ட வந்து அது வந்து விழுகும். இது மூலம் நீங்கள் வந்து நாயை பார்த்தாவே டூ வீலருடைய வேகத்தை குறைச்சிருங்க. கண்களுக்கு கீழே வந்து அதிகமான கருவளையம் இருக்கும், அதாவது கருப்பாக இருக்கும். இது ஃபுல்லாமே ரொம்ப அதிக அறிகுறிகள். கருவளையம்னா கருப்பாக இருக்கும், எப்பயுமே இருக்காது. இந்த மாதிரி ஏதாவது உடம்புல ஏறிக்கிருச்சுன்னா, தீய சக்தியில் ஏறிக்கிருச்சுன்னா அந்த இடத்துல வந்து கண்களில் வந்து கீழே கருவளையம் தோன்ற ஆரம்பிக்கும். யாரிடமும் பேசாமல் அதே மாதிரி உம்முன்னு ஒரு அடமன்ட் மைண்டாகவே இருக்க தோணும். கால்கள் வீக்கம் அதிகரிக்கும். காலில் வந்து திடீர்னு வீங்கும், திடீர்னு வத்தும். அதே மாதிரி குடும்பத்தில் தேவையில்லாத சண்டைகள் ஏற்படும். ஏதாவது ஒரு தேவையில்லாமல் பேச்சுவார்த்தை ஏற்படும், லூஸ் டாக்கிங் வார்த்தைகளை விட்டு அதிகமான அளவு சண்டை போட வைக்கும். உங்களை வந்து கோவிலுக்கே போகக்கூடாது துப்புரா வந்து. அதுக்கு மீறி போனாலும் அந்த கோவிலுக்கு உள்ளே இருக்கும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும், நல்ல பலன்கள் ஏற்படும். ஒரு ஃபீலிங்னஸை நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. கோயிலை விட்டு வெளியே வந்தீங்கன்னா திரும்பி உடம்புல ஏறி உக்காந்துக்கிறோம். இதை வந்து பர்மனண்ட்டாக போக்குறதுக்கு நான் வந்து ஒரு பரிகாரம் சொல்கிறேன். உங்களிடம் இருக்கும் பணத்தை இழக்க வைக்கும். அதாவது எவனுமே கொடுக்காம போவான் பார்த்தீங்களா, அவங்ககிட்ட போய் உங்கள் காசை வந்து நீங்கள் கொடுக்க வைக்கும். அதாவது இந்த ஆளுகிட்ட காசை கொடுத்தா வந்து அவன் கொடுக்கவே மாட்டான், தெரியும் உங்களுக்கும். ஆனால் அந்த இடத்துல போய் உங்கள் மைண்டை மாற்றி அவங்ககிட்டயே அந்த காசை கொடுக்க வச்சு உங்கள்கிட்ட இருக்க செல்வத்தை ஃபுல்லாக இழக்க வைக்கும். குறிப்பாக வந்து தீய சக்தியில் இருக்கும் பொழுது உடம்புல வந்து பல்லு வந்து கட்ட சொல்லும். அதாவது நெரு நெருன்னு பல்லை வந்து நீங்கள் கடிச்சிக்கிட்டே இருப்பீங்க. எந்நேரமும் அந்த பல் அசைவு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். பல்லை ஒன்றோட ஒன்று உரசுற சவுண்டு, அப்புறம் இருக்கிற சவுண்டு மாதிரியே உங்களுக்கு தோணும்.
அதை பல்லு நெறிக்கட்டும், பல்லை வந்து ரொம்ப வந்து அழுத்துவீங்க, நீங்களே ஒரு கடிச்சிக்கிட்டே இருப்பீங்க பல்லை. இது ஃபுல்லாமே ஒரு தீய சக்தி அறிவிக்கிற தற்கொலை எண்ணம் அதிகமாக தோன்றிக்கொண்டே இருக்கும் இந்த தீய சக்தியினால். இதன் மூலம் நீங்கள் வந்து உரிய காலத்தில் பரிகாரங்கள், அதாவது பரிகாரம் சொல்கிறதோட கோவிலுக்கு போங்க. அந்த மந்திரம் செய்கிறவங்கிட்ட போனேன், இந்த மந்திரம் செய்கிற போனேன், சரியாகலை அப்புறம் இருக்கிறதோட இவங்களை நம்பாமல் நீங்கள் வந்து கோவிலுக்கு போனாவே சரியாயிடும். அதுக்கு ஒரே ஒரு கோவில் இருக்குது, சோட்டானிக்கரை பகவதி அம்மன், அதாவது கேரளாவில் இருக்குது இந்த கோவில் வந்து. இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கோவிலுக்குள்ளே இவங்க தீய சக்தி இருக்கவங்க போக முடியாது, வெளியிலேயே ஆட வைக்கும், தடுதல் ஏற்படுத்தும். ஆனால் அதுக்கு மீறி நீங்கள் போயிட்டீங்கன்னா அங்கே போய் உங்கள் முடியை, தலைமுடியை பிச்சு ஒரு செவத்தில் இல்லை ஒரு மரத்தில் ஆணியை வச்சு அடிச்சிருவாங்க. அப்போ அந்த தீய சக்தி அந்த அந்த இடத்துலையே தங்கிரும். இதனால கோயிலை விட்டு வெளியும் வர முடியாது. அந்த இது அது வந்து சரியாயிடும், பூர்ணமாக குணமாயிடும். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. எப்படியாச்சும் நீங்கள் வந்து சோட்டானிக்கரை கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகிடும். உங்களுடைய பிரச்சனைகள் வந்து அதிகப்படியான போயிடும் உங்களை விட்டு. இதன் மூலம் நன்மை ஏற்படும். அனைவரும் நமது யூடியூப் வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும், மெயினாக லைக் பண்ணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி மிக தாழ்மையுடன் கேட்கிறேன். சிவாய நம. இனி வரும் காலங்களில் தொடர்ந்து வீடியோக்கள் போடப்படும், நல்ல விஷயங்கள் பகிரப்படும். இனிய சிவகாலை வணக்கம்.